Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.
விவசாயம் நமது நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பே விவசாயம் ஆகும். சிறு விவசாயிகளும் நவீன விவசாய முறைகளை பின்பற்றக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு விவசாய கல்வி தரப்படும். நவீன விவசாய அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும். தரிசு நிலங்களும் விவசாயத்துக்கு பயன்படாத நிலையில் உள்ள நிலங்களும் விவசாயத்தின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதே நமது இலக்கு. இதனை விரைந்து அடைய பொருத்தமான நிறுவன அமைப்பு உருவாக்கப்படும். ஆற்று நீர் மற்றும் ஊறும் நீர், surface water and subsoil water ஆகியவை சிக்கனமாக பயன்படுத்தப்பட நவீன விவசாய முறைகள் ஊக்குவிக்கப்படும். இதற்கென பிரத்யேக நிதி ஆதாரமும் பிற சலுகைகளும் அளிக்கப்படும். நடுவர் குழுவின் தீர்ப்பு வரும் முன்னரே இடைக்கால தீர்வாக காவிரி டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு காவிரி நதிநீரில் உரிய பங்கு கிடைக்க தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நிறைவேற்றப்படாத நீர்ப்பாசன திட்டங்கள் நிறைவேற்றப்படும். தமிழகம் முழுவதும் உள்ள குளம், குட்டைகள், கண்மாய்கள் உடனடியாக மராமத்து செய்யப்படும். வாய்ப்புள்ள இடங்களிலெல்லாம் புதிய குளங்கள், கண்மாய்கள் விரைவான முறையில் வெட்டப்படும். தூர்ந்து போய் மண்மேடிட்டு அரைக்குறையாகவே ஆண்டுதோறும் பயன்பட்டு வரும் கண்மாய்கள் அனைத்தும் ஆழப்படுத்தப்படும். மானாவாரி பயிர்களுக்கு தனி வரி என்றும், கிணற்று பாசனத்திற்கு தனி வரி என்றும், ஆற்று பாசனத்திற்கு தனி வரி என்றும், ஏரி குளப்பாசனத்திற்கு தனி வரி என்றும் வரி விதிப்பு முறை மாற்றி அமைக்கப்படும். கட்டாய கொள்முதல் ஏழை மக்களுக்கு மலிவு விலையில் அரிசி கிடைக்கச் செய்ய மிகவும் தேவைப்படுகிறது. எனினும் அதிலுள்ள கடுமை குறைக்கப்படும். நியாயமான கொள்முதல் முறைகளும் கட்டுப்படியாகும் விலைகளும் அவ்வப்போது நிர்ணயிக்கப்படும். விவசாயிகளின் நாட்டு மாடுகளுக்கு பதிலாக உயர் இன மாடுகளை பெற்றுக்கொள்ள வசதிகள் செய்து தரப்படும். நவீன விவசாய கருவிகள் சலுகை விலையில் விவசாயிகளுக்கு கிடைக்கும் ஏற்பாடுகள் செய்யப்படும். தரமான விதைகள் சலுகை விலையிலும் மிக பாமர ஏழை விவசாயிகளுக்கு இலவசமாகவும் வழங்கப்படும். விவசாய பொருட்களை அடிப்படையாக கொண்ட தொழில்களுக்கு சிறப்பான முன்னுரிமை வழங்கப்படும். கோழிப்பண்ணை, பட்டுப்பூச்சி வளர்த்தல், பால் உற்பத்தி ஆகியவை தொழில்களாக கருதப்பட்டு தொழில்துறையில் சிறு தொழில் வளர்ச்சிக்கென ஊக்கம் கொடுப்பதைப் போல் இவற்றுக்கும் மானியம், சலுகைகள் பெருமளவில் வழங்கப்படும். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பாலுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில் வறட்சி காலங்களில் லிட்டர் ஒன்றுக்கு ஐம்பது பைசா மானியம் வழங்கி வந்தார்.
அதனை சப்தமின்றி கருணாநிதி நிறுத்தி விவசாயிகள் வயிற்றில் அடித்து விட்டார். எனவே விவசாயிகளுக்கு வறட்சி காலங்களில் வழங்கப்பட்ட போனஸ் விலையினை திரும்பவும் வழங்குவோம். தொழில்துறையில் முதலீடு செய்யப்படும் மூலதனம், உழைப்பு போன்றவற்றை கணக்கிட்டு லாபம் இருக்கத்தக்க வகையில் விலைவாசிகள் நிர்ணயிக்கப்படுவது போல் விவசாயத்திலும் முதலீடு செய்யப்படும் பணத்திற்கும் ஏற்ற லாபம் இருக்கத்தக்க வகையில் விளை பொருள்களின் விலைகள் நிர்ணயிக்கப்படும். இந்திய விவசாயி கடனிலே பிறக்கிறான், கடனிலேயே வாழ்கிறான், கடனிலேயே சாகிறான் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். ஊரக வளர்ச்சி. சுதந்திர இந்தியாவில் கிராம வளர்ச்சிக்கென கடந்த நாற்பது ஆண்டுகளில் பல சிறப்பு திட்டங்களும் ஐந்தாண்டு திட்டங்களும் தீட்டப்பட்டும் கூட இன்னும் கிராமங்களின் நிலை நகரங்களுக்கு இணையாக உயர முடியவில்லை. இதனை கருத்தில் கொண்டு கிராம வளர்ச்சி திட்டங்கள் மாற்றி அமைக்கப்படும். புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட தன்னிறைவு திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படாததால் கிராமங்களின் அடிப்படையான தேவைகள் பல இன்னும் நிறைவேற்றப்படாமலேயே விடுபட்டு நிற்கின்றன. எனவே தமிழகத்தின் எல்லா பகுதிகளின் தேவையையும் கருத்தில் கொண்டு ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒரு கோடி ரூபாய் என்ற அளவிற்கு குறையாத சிறப்பு தன்னிறைவு திட்டம் தீட்டப்படும். மத்திய அரசின் திட்ட ஒதுக்கீடுகளுக்கான உதவியும் இத்திட்டத்திற்காக கோரப்படும். ஊராட்சி மன்றங்கள் மற்றும் ஒன்றியங்களுக்கு முழு உரிமை வழங்கப்படும். அவற்றின் வருமானத்தை பெருக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதோடு அவைகளுக்கு ஆண்டுதோறும் கிடைக்க வேண்டிய மாநில அரசின் மானியமும் அதிகரிக்க வழிவகைகள் மேற்கொள்ளப்படும். உடனடியாக உள்ளாட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் நடத்தப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் உள்ளாட்சி மன்றங்களின் அதிகாரங்கள் கூடுதலாக்கப்படும். மாநில அரசின் தலையீடுகள் பெருமளவு குறைக்கப்படும். ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள வேலையில்லாதோர் எண்ணிக்கையை கணக்கிட்டு அவர்களுக்கெல்லாம் அவர்கள் பிறந்த கிராமங்களிலேயே வேலை கிடைக்க சிறப்பு திட்டம் ஒன்று தீட்டப்படும். ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள வேலையில்லாதோர் எண்ணிக்கையை கணக்கிட்டு அவர்களுக்கெல்லாம் அவர்கள் பிறந்த கிராமங்களிலேயே வேலை கிடைக்க சிறப்பு திட்டம் ஒன்று தீட்டப்படும். பிழைக்க வழியில்லாது கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு குடும்பம் குடும்பமாக குடிபெயரும் நிலையினை அறவே தவிர்ப்பதற்கான திட்டமாக அது அமையும். நகரங்களிலிருந்து தொலை தூரத்தில் உள்ள கிராமங்களில் அமையப்பெறும் தொழில் வளர்ச்சிக்கே முன்னுரிமை வழங்கப்படும். கிராமங்கள் எல்லாம் கிராமங்கள் அல்ல, அவை சிறு நகரங்களாகிட வேண்டும் என்ற புரட்சி தலைவரின் நீண்ட நாள் ஆசை நிறைவேறிட எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். தொழில் வளர்ச்சி.
நமது மாநிலத்தின் தொழில் வளர்ச்சி விகிதம் மிக குறைவாக உள்ளது. இன்றுள்ள வேலையில்லா திண்டாட்டம் மற்றும் பொருளாதார நலிவு ஆகிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் தொழில் வளர்ச்சி குன்றியிருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது. தொழில் தொடங்க முனைவோருக்கு பெரும் ஊக்கம் அளிக்கப்படும். தொழில் தொடங்கவும் நடத்தவும் அரசு எந்திரமும் நடைமுறை விதிகளும் தடையாக இருக்கலாகாது. அதற்கேற்றபடி சட்டங்களும் விதிகளும் திருத்தி அமைக்கப்படும். அரசு அலுவலர்கள் தொழில் முனைவோருக்கு உற்ற நண்பர்களாக இருந்திட அறிவுறுத்தப்படுவர். பெருந்தொழில்கள் தொடங்க எந்தவித தடையும் இருக்காது. பெரிய அளவிலான தொழில்களையும் திட்டங்களையும் மத்திய அரசு மாநிலத்திற்கு தர வேண்டும் என வற்புறுத்துவோம். மற்ற மாநிலங்களைச் சேர்ந்த தொழில் முனைவோர் தமிழகத்தில் தொழில் தொடங்க கேட்டுக்கொள்ளப்படுவர். அவர்களுக்கும் எல்லா வாய்ப்பு வசதிகள் வழங்கப்படும். வெளிநாட்டு இந்தியர்கள் தமிழகத்தில் வந்து தொழில் தொடங்கவும் முதலீடு செய்யவும் வேண்டப்படுவர். ஏற்றுமதிக்கான தொழில்களுக்கும் வேலை வாய்ப்பு மற்றும் உப தொழில்களை ஊக்குவிக்கும் தொழில்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். நலிவுற்று நொடித்து போன சிறு தொழில் நிறுவனங்கள் சரி செய்யப்பட்டு மீண்டும் செம்மையாக இயங்க உதவிகள் செய்யப்படும். நவீன மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் ஆராயப்பட்டு அவற்றின் அடிப்படையில் தொழில் லைசன்சுகள் வழங்க மத்திய அரசை வற்புறுத்துவோம். கிராமப்புறங்களில் சுய வேலை வாய்ப்பை பெருமளவில் உருவாக்கும் வகையில் குடிசை தொழில்கள் ஊக்குவிக்கப்படும். மின் உற்பத்தி தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாதது மின்சாரம் ஆகும். தமிழகத்தில் நிலவும் மின் பற்றாக்குறையை நீக்க எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். மத்திய அரசின் சார்பில் பெரிய அனல் மின் நிலையங்களை தமிழ்நாட்டில் அதிக அளவில் அமைக்க வற்புறுத்துவதோடு தனியாருக்கும் அனல் மின் நிலையங்கள் அமைக்க அனுமதி அளித்து மின் தட்டுப்பாடே இல்லாத தமிழகத்தை உருவாக்கிடுவோம். மின் உற்பத்தியை பெருக்கி பல புதிய தொழிற்சாலைகள் உருவாக ஏற்பாடு செய்து குறைந்த கட்டணத்தில் மின்சாரம் வழங்கிடும் நிலையினை உருவாக்குவோம். மின் உற்பத்தியிலும் தொழில் வளர்ச்சியிலும் மராட்டிய மாநிலத்தை போன்றதொரு தொழில் கொள்கையினை நடைமுறைப்படுத்தி இந்தியாவிலேயே தமிழகத்தை தொழில்துறையில் முதல் மாநிலமாக்கும் முயற்சியில் ஈடுபடுவோம். சோலார் எனர்ஜி, சூரிய வெப்பத்தால் மின் உற்பத்தி. சூரிய வெப்பத்தை மாற்று சக்தியாக பயன்படுத்த தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். சூரிய வெப்பத்தால், சோலார் எனர்ஜியால் மின் உற்பத்தி செய்யும் நிலையங்கள் பெருமளவில் உருவாக்கப்படும். சூரிய வெப்ப மின் உற்பத்தி துறையில் கடந்த கால திமுக அரசு எவ்வித சிரத்தையும் எடுக்காதிருந்த குறை போக்கப்படும்.
இதன் மூலம் கிடைக்கும் மின்சாரத்தை கொண்டு ஆங்காங்குள்ள குடிநீர் திட்டங்கள் தங்குதடையின்றி இயங்க வழிவகுக்கப்படும். கடல் நீரை குடிநீராக்கும் முயற்சியில் அதற்கான மின்சார தேவை அளவுக்கு அதிகமாகவும் கட்டுப்படியாகாத நிலையிலும் இருந்ததை கருத்தில் கொண்டு அவ்வப்போது அத்திட்டம் பரிசீலிக்கப்படாமலேயே இருந்து வந்துள்ளது. எனவே சூரிய வெப்பத்தால் பெறும் மின்சாரத்தை பயன்படுத்தி கடல் நீரை குடிநீராக்கும் செயல் திட்டம் உருவாக்கப்படும். கடல் அலைகளிலிருந்தும் நகரங்களில் வீணாகும் குப்பை கூளங்களிலிருந்தும் மின்சாரம் தயாரிக்கும் முயற்சிகளுக்கு ஊக்கம் அளிக்கப்படும். தற்போது பம்பாயில் வீணாகி வரும் எரிவாயுவை குழாய்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து மின் உற்பத்திக்கு அதனை பயன்படுத்த முழு நிதி ஒதுக்கீடு வழங்கிட மத்திய அரசை வலியுறுத்துவோம். கல்வி. ஒரு நாட்டின் மனித சக்தியே அந்நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடிப்படை ஆதாரமாகும். இந்தியா இன்றைக்கு ஒரு ஏழை நாடு என கருதப்படும் நிலை உள்ளது. ஆனால் நம்மிடம் இருக்கும் மனித சக்தியையும் இயற்கை வளங்களையும் மனித வாழ்க்கைக்கு சாதகமான தட்பவெட்ப நிலையினையும் இணைத்து பார்க்கிற போது இந்தியா ஒரு செல்வ வளம் மிக்க நாடு என்பது தெளிவாக புரியும். இருந்தும் நமது பின்தங்கிய நிலைக்கு காரணம் மனித சக்தியை வளப்படுத்தாததும் தேவைகளுக்கு ஏற்ப அவற்றை பயன்படுத்தாததும் மனித சக்தி பயன்படும்படியான கல்வியை தராததும் தான் ஆகும். எனவே மனித சக்தியை முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தும் வகையிலான கல்வி அனைவருக்கும் கிடைக்க வழிவகை மேற்கொள்ளப்படும். நம் மாநிலத்தில் அளிக்கப்படும் கல்வியின் தரமும் கல்வி நிறுவனங்களின் நிலையும் கவலை அளிப்பதாக உள்ளது. எனவே தற்போது அளிக்கப்படும் கல்வியின் தரத்தை உயர்த்தவும் பெரும்பான்மையானவர்கள் கல்வி பயிலவும் தீவிர கவனம் செலுத்தப்படும். இதற்கென சிறந்த கல்வியாளர்களையும் கல்வி நிபுணர்களையும் கொண்ட நிலையானதொரு ஆலோசனை குழு, ஸ்டாண்டிங் கமிட்டி அமைக்கப்படும். தொழில் கல்விக்கு அனைத்து மட்டங்களிலும் பேரூக்கம் அளிக்கப்படும். முன்னேறிய நாடுகளில் கலை கல்லூரிகளுக்கும் தொழில் கல்லூரிகளுக்கும் உள்ள விகிதம் ஒன்றுக்கு எட்டு ஆகும். ஆனால் நமது நாட்டில் இந்த விகிதம் தலைகீழாக உள்ளது. இந்நிலை மாற்றி அமைக்கப்படும். கைவினைஞர்களின் தரம், திறமை இரண்டையும் மேம்படுத்த முக்கியத்துவம் அளிக்கப்படும். தொழிற்பயிற்சி துறையில் கைத்தொழில்கள் கற்க கைவினைஞர்களுக்கு பயிற்சி அளிக்க புதிய கல்வி மற்றும் பயிற்சி மையங்கள் திறக்கப்படும். இவற்றில் பல பெண்களுக்கெனவே பிரத்யேகமாக இயங்கும்.
பெண்களின் அடிமைத்தனம் ஒழியவும் தொழில் கல்வியே முக்கிய கருவியாக அமையும். எனவே ஆண் பெண் என்ற பாகுபாடின்றிய சமநிலையிலும் எண்ணிக்கையிலும் இரு பாலரும் தொழிற்கல்வி கற்கும் நிலை உண்டாக்கப்படும். உடல் ஊனமுற்றோருக்கென அதிக அளவில் பயிற்சி மையங்களும் நிறுவனங்களும் திறக்கப்படும். தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள் பெரிய கல்லூரிகளைப் போலவோ அல்லது தேர்வுகள் நடத்தி பட்டங்கள் வழங்கும் நிறுவனங்களாகவோ கருதப்படும் மோசமான நிலையிலிருந்து அவை மீட்கப்படும். அவை சமூகத்தின் அறிவு கேந்திரங்கள், ஆராய்ச்சி மையங்கள், சமூகத்திற்கு தேவையான பலனுள்ள பல செயல் திட்டங்கள் அவற்றின் மூலம் கிடைக்கும் என்ற நிலையினை உருவாக்குவோம். கிராமப்புறங்களிலும் நகரங்களின் சேரி பகுதிகளிலும் ஏழ்மை தவழும் மலை பிரதேசங்களிலும் இன்னும் எழுத படிக்க தெரியாதோர் அதிக எண்ணிக்கையில் இருப்பது நமக்கு தலைகுனிவை உண்டாக்கி வரும் நிலைமையாகும். எனவே படிக்காதவர் இல்லை என்னும் நிலை உருவாக தீவிர எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்படும். கிராமப்புற கல்வி நிலையங்கள் எவ்வித முன்னேற்றமும் இன்றி இருப்பது கண்கூடாக தெரிகிறது. சமுதாயத்தில் சிறந்த அறிவும் ஆற்றலும் நிரம்பியவர்கள் ஏழ்மையின் காரணமாகவும் கிராமங்களில் பிறந்தவர்கள் என்ற காரணமாகவும் பல வாய்ப்புகளை இழக்கும் நிலை உள்ளது. அவ்வாறு கிராம சூழ்நிலை மற்றும் ஏழ்மை காரணமாக முன்னுக்கு வர முடியாது தவிக்கும் ஆற்றல் மிக்கோரை தேர்ந்தெடுத்து அரசே சொந்த செலவில் அவர்களுக்கு கல்வியும் பயிற்சியும் தரும். கிராமப்புற ஆரம்ப கல்வி நிலையங்கள் நகர்ப்புறங்களில் உள்ள கல்வி நிலையங்களுடைய தரமும் வசதியும் பெறத்தக்க தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மொழிக் கொள்கை பேரறிஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்டு புரட்சித் தலைவர் அவர்களாலும் கடைபிடிக்கப்பட்டு வந்த தமிழ், ஆங்கிலம் ஆகிய இருமொழிக் கொள்கையே தொடர்ந்து அமுல்படுத்தப்படும். அரசு நிர்வாகத்தில் நம் தாய்மொழியாம் தமிழ் அதிக அளவில் பயன்படுத்தப்பட உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படும். ஆங்கில மொழி அலட்சியப்படுத்தப்பட மாட்டாது. மத்திய அரசுடனும் பிற மாநிலங்களுடனும் தொடர்பு கொள்ள ஆங்கிலம் தொடர்ந்து பயன்படுத்தப்படும். இந்தி மொழியோ அல்லது வேறு எந்த மொழியோ தமிழக மக்களின் விருப்பத்திற்கு மாறாக திணிக்கப்பட அனுமதிக்க மாட்டோம். மொழி ஆதிக்கத்திற்கு எதிரான குரல் தமிழகத்தில் என்றும் ஒலிக்கும். ஆசிரியர் நலன். குழந்தைகளின் நலனை ஆசிரியர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கைமாறாக ஆசிரியர் நலனை அரசு பார்த்து கொள்ளும் என்ற தேசிய கல்விக் கொள்கையின் மைய கருத்து தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கைக்கு அடிப்படையாக அமையும். ஆசிரியர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பதை அரசு தனது முக்கிய கடமையாக கருதும். குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளில் மாறி மாறி அமைந்த அரசுகளின் மாறுபட்ட பல அரசாணைகளால் ஆசிரியர்கள் எத்துறையின் கீழ் பணிபுரிவது என்பன போன்ற பிரச்சனை உள்ளது. ஆசிரியர்கள் போராடி பெற்ற பல சலுகைகள் கூட பறிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
எனவே ஆசிரியர்கள் நலனில் துளியும் குளறுபடி இல்லாத தெளிவான நிலை எடுக்கப்படும். அரசு அலுவலர் புதிய ஊதிய விகிதம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அரசு அலுவலர்கள் தங்கள் கடமையை செவ்வனே செய்திட கண்டிப்போடு வற்புறுத்தும். அதே வேளையில் அவர்கள் குறைகளை களைவதில் கருணையோடு நடந்து கொள்ளும். மத்திய அரசாங்க ஊழியர்களுக்கு இணையான சம்பள விகிதங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என கடந்த கால திமுக அரசு விளம்பரப்படுத்திக் கொண்டது. ஆனால் அதில் தோன்றிய மிக பெரும் குறைபாடுகளை கடைசி வரை போக்கவே இல்லை. அதோடு அரசு ஊழியர்கள் சம்பள விகிதங்களும் பல இடங்களில் முன்னுக்கு பின் முரணான அடிப்படையில் மாற்றப்பட்டு அதன் காரணமாக பலர் பாதிப்புக்கு ஆளாகி உள்ளனர். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு முழுமையாக அரசு அலுவலர் குறைகள் களையப்படும் வகையில் எங்களது அரசு புதிய சம்பள கமிஷன் ஒன்றை நியமித்து குறைபாடுகள் நீங்கிய ஊதிய விகிதம் அனைவரும் திருப்திப்படும் வகையில் அமைய வழிவகைகளை செயல்படுத்தும். இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு முழுமையாக அரசு அலுவலர் குறைகள் களையப்படும் வகையில் எங்களது அரசு புதிய சம்பள கமிஷன் ஒன்றை நியமித்து குறைபாடுகள் நீங்கிய ஊதிய விகிதம் அனைவரும் திருப்திப்படும் வகையில் அமைய வழிவகைகளை செயல்படுத்தும். பணியில் இருக்கும்போது இறக்க நேரிடும் அரசு பணியாளர் குடும்பங்களுக்கு தற்போது வழங்கப்படும் குடும்ப நிதி உதவி ரூபாய் அறுபதாயிரமாக உயர்த்தப்படும். அவ்வாறு காலமான அரசு பணியாளரின் உரிய வாரிசுகளில் ஒருவருக்கு எவ்வித தாமதமும் இன்றி அரசு துறையில் உடனடியாக வேலை கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும். அரசு துறை அலுவலகங்களில் திறமையான செயல்பாடுகளுக்காக உரிய முன்னேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். குறிப்பாக பதவி உயர்வு வாய்ப்புகளும் மேற்பயிற்சிக்கான வசதிகளும் பெருமளவில் வழங்கப்படும். வேலை வாய்ப்பு, தொழிலாளர் நலன். தொழிலாளர் நலன் பேணி பாதுகாக்கப்படும். தொழில் வளர்ச்சியில் அவர்களது பங்கு முக்கிய இடம் பெறும். தொழிலாளர்கள் ஒன்று கூடி தொழிற்சாலைகள் அமைக்க விரும்பினால் தொழில் தொடங்குவதற்கு அவர்களுக்கு முன்னுரிமையும் அரசின் நேரடி உதவிகளும் வழங்கப்படும். தொழிற்சாலைகளின் நிர்வாகத்தில் அவர்களுக்கு வாய்ப்புகள் அளிக்கும் வகையில் சட்டங்கள் இயற்றப்படும். உழைப்பவர்களின் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பது அரசின் அடிப்படை கொள்கையாக இருக்கும். தொழிலாளர்களின் கலாச்சார மற்றும் பொருளாதார நிலை உயர திட்டங்கள் தீட்டப்படும். ஒவ்வொரு தொழில் நிறுவனமும் தன்னிடம் பணிபுரியும் தொழிலாளர்கள் ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடு ஒன்று அமையும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வற்புறுத்தப்படும். இதற்காக அரசாங்கமும் கணிசமான பொருளுதவி செய்ய முன்வரும். தொழிற்சாலைகளில் இளைஞர்கள், மகளிர் ஆகியோருக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்க ஆவன செய்யப்படும்.
பெரும் தொழில் நிறுவனங்களில் ஆண்டுதோறும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். சமூகத்தில் படித்து வேலையில்லாதிருப்போர் மடியில் கட்டப்பட்டுள்ள வெடிகுண்டு போன்றவர்கள் என்ற அபாயத்தை உணர்ந்து வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க தீவிர செயல் திட்டம் தீட்டப்படும். சுய வேலை வாய்ப்பு கருதி உற்பத்தியை அடிப்படையாக கொண்டு தொழில் தொடங்க முன்வரும் படித்த வேலையில்லாத இளைஞர்களுக்கு அரசின் சார்பில் தக்க உதவிகள் செய்ய அதிக நிதி ஒதுக்கப்படும். தனி ஒருவராக தொழில் தொடங்க முனைவோருக்கும் சிறு தொழில்கள் நடத்த முன்வருவோருக்கும் ஊக்கமளிக்கப்படும். புரட்சி தலைவரால் அறிமுகப்படுத்தப்பட்டு திமுக ஆட்சியில் கைவிடப்பட்ட விவசாயிகள் மற்றும் அனைத்து தொழிலாளர்களுக்குமான தொழிலாளர் ஈட்டுறுதி திட்டம் மீண்டும் செம்மையாக அமுல்படுத்தப்படும். வீட்டு வசதி. ஒரு குடும்பத்திற்கு ஒரு வீடு என்பது அரசின் லட்சியமாக இருக்கும். வீட்டு வசதி பெறுவதில் நடுத்தர மற்றும் கீழ்த்தட்டு மக்களின் பிரச்சனைகளை விரைந்து தீர்ப்போம். மருத்துவ வசதி. அனைவருக்கும் சுகாதார நல்வாழ்வு அளிப்பதே எங்கள் ஆட்சியின் நோக்கமாக அமையும். இந்த இலக்கை அடையும் வகையில் தமிழகத்தின் மூலை முடுக்குகளில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திற்கும் மருத்துவ வசதி கிடைக்க அரசு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யும். கிராமப்புற ஏழை மக்களின் தேவைகளை நிறைவு செய்யும் வகையில் நோய் தடுப்பு மற்றும் குணப்படுத்துதல் முதலான பொது சுகாதார திட்டங்கள் தக்க முறையில் மாற்றி அமைக்கப்பட்டு மேம்படுத்தப்படும். கிராமங்களில் உள்ள மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருந்துகள் இல்லை எனும் குறை அறவே நீக்கப்படும். எல்லா தரப்பினருக்கும் சுகாதார காப்பீட்டு திட்டங்கள் அரசின் ஆதரவோடு செயல்படுத்தப்படும். பொது சுகாதார சேவை செய்திட முன்வரும் தனியார் சேவை நிறுவனங்களுக்கு ஊக்கமளிக்கப்பட்டு இப்பயன் கிராமப்புற மக்களை சென்றடைய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மேற்கண்ட சீரிய முயற்சிகளோடு மாவட்ட மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவ கல்லூரிகளின் மருத்துவமனைகள் ஆகியவற்றில் வெளிநாடுகளில் மட்டுமே தற்போது கிடைத்து வரும் நவீன சிகிச்சை முறைகள் கிடைக்க வழிவகை செய்யப்படும். குடும்ப நலத்திட்டம். நாட்டின் முன்னேற்றத்திற்கும் மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கும் மற்றும் வளர்ச்சிக்கும் சிறிய குடும்பம் மிகவும் அவசியமாகும். இந்த அடிப்படை உண்மையினை நாட்டு மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக பெண்கள் அனைவருக்கும் உணர்த்தப்படும். இதற்காக ஆங்காங்கே சிறப்பு மையங்கள் திறக்கப்படும். குடும்ப நலத்திட்டத்திற்காக அனைவரும் ஏற்கத்தக்கதாகவும் திறன் மிக்கதாகவும் உள்ள முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும். போதைப் பொருள் தடுப்பு.
போதைப் பொருள் தடுப்புச் சட்டம் கண்டிப்பான முறையில் அமுல் நடத்தப்பட கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். உடல் நலக்கேடு விளைவிக்கும் மருந்துகள் தவறான வழியில் பயன்படுத்தப்படுவதை தடுக்கவும், போலி மருந்து தயாரிப்பு மற்றும் விற்பனையை நிறுத்தவும், போதை மருந்து உபயோகத்திற்கு இளைஞர்கள் அடிமையாவதை தடுக்கவும் மருந்துகள் கட்டுப்பாடு சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். போலி மருத்துவர்கள் செயல்படுவதால் ஏற்படும் கடும் சுகாதாரக்கேடு மற்றும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு அவர்கள் தடை செய்யப்படுவார்கள். மருத்துவத்துறையில் ஏற்பட்டு வரும் வேகமான நவீன முன்னேற்றங்களை மருத்துவர்கள் அனைவரும் அறிந்து தங்கள் சிகிச்சை முறையில் அவற்றை செயல்படுத்தும் வகையில் அவர்களுக்கு தொடர் மருத்துவ பயிற்சி கல்வி அளிக்கப்படும். நம்முடைய புராதன மருத்துவ முறைகளான சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் ஆகியவை விஞ்ஞான ரீதியில் வளர ஊக்கம் அளிக்கப்படும். குடிநீர் திட்டம். தமிழகத்தின் தாய்மார்கள் குடிநீருக்காக தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலும் அலையும் தலைகுனிவான நிலையே இன்னும் நீடிக்கிறது. குடிநீர் பிரச்சனை மக்களின் அன்றாட வாழ்க்கை பிரச்சனை ஆகிவிட்டது. எனவே கிராம குடிநீர் திட்டங்களை விரைவுபடுத்தி தமிழகத்தின் எல்லா கிராமங்களும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தடையின்றி பெறுகின்றன என்னும் நிலையினை ஏற்படுத்த நிர்ணயிக்கப்பட்ட கால அளவிலான திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். இதற்கென ஒரு உயர் அதிகார குழு அமைக்கப்படும். இதன் மூலம் பல்வேறு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்பட மத்திய அரசின் நிதி உதவியும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களின் நிதி உதவியும் பெறப்படும். ஹாங்காங் போன்ற மேலை நாடுகளில் கழிவு நீரை சுத்தப்படுத்தி தொழிற்சாலைகளின் தேவைக்கும் குடிநீருக்கும் பயன்படுத்தி வருவதைப் போல இங்கும் கழிவு நீரை சுத்தப்படுத்தும் திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். இதன் காரணமாக சுற்றுப்புறச் சூழல் கெடாத ஓர் நிலை ஏற்படுவதோடு பொது உபயோகத்திற்கும் போதுமான நீர் கிடைக்கவும் வழி ஏற்படுத்தப்படும். சென்னை நகரின் நீண்ட நெடிய நாள் குடிநீர் பஞ்சத்தை போக்குவதற்காக புரட்சி தலைவர் அரசு தீட்டிய தெலுங்கு கங்கை கிருஷ்ணா நதிநீர் திட்டம் விரைவுபடுத்தப்படும். இத்திட்டத்தை நிறைவேற்ற திமுக அரசு காட்டிய சொல் வேகம் எங்களது ஆட்சியில் செயல் வேகம் பெற்று திட்டம் விரைந்து நிறைவேற்றப்படும். குடிநீருக்காக அவதிப்படும் ஏனைய நகரங்களுக்கும் அருகில் உள்ள நீரூற்று மிக்க ஆறுகளிலிருந்து குடிநீர் கொண்டு வர முனைப்பான திட்டங்கள் தீட்டப்படும். குடிதண்ணீர் பஞ்சம் என்ற பேச்சே இல்லாத தமிழகத்தை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். காடு வளர்ப்பு.
கடந்த பல ஆண்டுகளாக பருவமழை பொய்த்து வருவதற்கும் தமிழகத்தின் தட்பவெட்ப நிலையில் ஒரு அசாதாரண நிலை ஏற்பட்டு வருவதற்கும் சுற்றுப்புறச் சூழல் கெட்டு வருவதற்கும் மூல காரணம் காடுகள் பெருமளவு அழிக்கப்பட்டு வருவதும் புதிய காடுகள் வளர்க்காததும் ஆகும். எனவே காடுகள் அழிவது குறைக்கப்படும். புதிய காடுகள் வளர்க்கப்பட்டு காடுகளின் பரப்பளவு வளரும்படி பார்த்து கொள்ளப்படும். இதில் தனியாரின் பங்கும் பெருமளவில் இருக்கும் வண்ணம் ஊக்கமும் சலுகைகளும் வழங்கப்படும்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.